ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
தியானம்.
கர்த்தருடைய பரிசுத்த ஜனமே, அன்பின் ஆண்டவர் இயேசு எபேசு சபையின் தூதனாகிய அப்போஸ்தலனுக்கு எழுதிய நிருபத்தில் ஆனாலும் என்ற வார்த்தை கிறிஸ்துவின் மனவேதனை வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்து மிக அதிகமான மேன்மையான காரியத்தை சபையிடமிருந்து எதிர்பார்க்கிறார். சபையின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் தன்னோடு ஒரு நெருக்கமான ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டும். சபையின் ஊழியர்கள் விசுவாசிகள் செய்யும் ஊழியங்களை விட இந்த அன்பின் ஐக்கியமே மேன்மையானது என்று கிறிஸ்து எதிர்பார்ப்பதனால் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று சபையின் மேல் குற்றம் சாட்டுகிறார். ஒரு தேவனுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட்டு இயேசுவிடம் வரும் பொழுது உண்மையிலேயே உண்மையான அன்பின் அர்ப்பணிப்போடு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதை அன்பின் ஆண்டவரும் ஏற்றுக்கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் அவரை நேசிப்பதன் மூலம் இந்த அர்ப்பணிப்பு வளர்ச்சியடைய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு மணவாளன் மணவாட்டியின் கீழ்ப்படிதலை விட அவளுடைய அன்பான நேசத்தையே கூடுதலாக விரும்புவது போல் இந்த எதிர்பார்ப்பும் அமைந்திருக்கிறது. நீ என்மேல் இப்போது அன்பு செலுத்தவில்லை என்று இயேசு குறை காணவில்லை. அவர் முந்தின வசனங்கள் பாராட்டியது போல் பல நற்கிரியைகளை எபேசு சபை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் அவை ஏதோ கடமை உணர்வில் அல்லது பாரம்பரிய முறைமைகளின் உணர்வில் செயல்படுகின்றதே தவிர தன்மேல் அனுதினமும் வேண்டிய அன்பின் அடிப்படையில் செயல்படவில்லை என்பதே கிறிஸ்துவின் வேதனை. அன்பு என்பதற்கு பயன்படுத்தப்படும் அகாப்பே என்ற வார்த்தையின் பொருள் பிரதிபலன் எதிர்பாராத தெய்வீக அன்பாகும். நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன். எரேமியா இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் என்ற வசனத்தை இங்கே நினைவு கூறுகிறோம். அந்த ஆதி அன்போடு சபை இப்போது காட்டும் அன்பை அவர் ஒப்பிட்டு பார்க்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த சபையின் பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசுவை அறிந்து ரட்சிக்கப்பட்ட ஆதி ஆரம்ப நாட்களில் கொண்டிருந்த அன்பு, ஐக்கியம், ஜபம், வேத வாசிப்பு ஆகிய ஆவிக்குரிய அனுபவங்கள், ஆவிக்குரிய உற்சாகம் இன்றும் நம்மில் காணப்படுகின்றன என்பதை அதிகமாய் யோசித்து பார்த்தால் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அதிக உதவியாயிருக்கும். அந்நாட்களில் ஆண்டவரில் கொண்டிருந்த விசுவாசம் இன்றும் நம்மில் காணப்படுகின்றதா? அன்பின் ஆண்டவர் கிறிஸ்துவை கிறிஸ்துவுக்காக நேசிக்கிறோமா அல்லது அவர் தரும் இம்மைக்கான ஆசீர்வாதங்களுக்கானவைகளுக்காக நேசிக்கிறோமா? தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியால் அன்பை தவிர வேறு எதுவும் தேவனை திருப்திப்படுத்தாது.
அன்பின் ஆண்டவர் பேதுருவிடம், நீ எனக்காக பெரிய ஊழியம் செய்வாயா, பெரிய ஆலயமோ சபையோ கட்டுவாயா, பெரிய ஆத்தும ஆதாயம் செய்வாயா என்றெல்லாம் கேட்கவில்லை. நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று ஒரு முறை அல்ல, மூன்று முறை கேட்டார். தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீர்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஆவியின் கனிகளில் அன்பே முதலிடம் பெறுகிறது. கிறிஸ்துவின் பாதங்களில் பரிமள தைலம் பூசிய பெத்தானாவில் பாவியாக இருந்த ஸ்திரீயும் லாசருவின் சகோதரியும் நல்ல பங்கை தெரிந்து கொண்டவளுமாகிய மரியாளை மரியாளை பற்றி இயேசு சொல்லுகிறார், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே. மேற்கூறும் வசனங்களை தியானித்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறவன் என்று நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கையிட்டு ஒப்பு கொடுப்போம் என்றால் நம்மில் கிறிஸ்துவை சார்ந்த அன்பு பூரணமடையும். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வசனம் வரை. எபேசு சபையின் அன்பு தணிந்தது என்று சொல்லும்போது சபை தேவன் மேல் பாராட்டி வந்த அன்பில் குறைந்தது என்பது மட்டுமல்ல, சபையின் விசுவாசிகள் ஒருவர் மேலொருவர் பாராட்டும் அன்பில் குறைந்துள்ளதாக இயேசு குற்றம் சாட்டுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் என்று அன்பின் இயேசு கூறுகிறார். ஆமேன்.